Hello viewers, welcome back. தண்ணியை இந்த பூனை ரோப் வழியாக கிராஸ் பண்ணும்போது அதுவே பதட்டத்தில் தான் கிராஸ் பண்ணிச்சு. அப்போ சமயம் பார்த்து பழி வாங்கிடுச்சு அந்த நாய். இங்க படிவரமாக தூங்கிட்டு இருந்த நாய்க்கு என்ன நடந்ததுன்னா, தலைவன் எப்பயும் போல நெளிச்சிருக்காப்புல, அது சறுக்கிடுச்சு. இந்த பெண் குயின் அந்த பொண்ணுகிட்ட அழகா விளையாடி இருந்தது. ஒரு ஜூல இந்த கொரில்லாவோட என்ட்ரி வேற லெவல்ல. அது சேட்டை எங்க காட்டி இருந்ததுன்னா,
திருப்புங்கம்மா.
ஏர்போர்ட்டுக்குள்ள இந்த குரங்கு எப்படி புகுந்ததுன்னு தெரியல.
साइड में हटिए, मैडम को आने दीजिए। आइए मैडम, आइए, चलिए, take it easy, take it easy, silence.
ஆனா ரொம்ப மரியாதையா வழி அனுப்பி வச்சிருந்தாங்க. ட்ரெட்மில்ல ரன்னிங் ஓடி பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த கோழி சைக்கிள் டயரை த்ரெட்மில் ஆக்கிடுச்சு. உங்களுக்கான இந்த வார டாஸ்க், இந்த ட்ரேல மொத்தமாக எத்தனை முட்டைகள் இருக்குன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது. நல்லா யோசிச்சு உங்கள் ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. யார் சரியாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். இந்த நாய் ஓடி வந்த வேகத்துக்கு ஈரத்தில் நிற்க முடியல. பிரேக் பிடிக்காம வண்டி கவுந்துடுச்சு. இங்க ஒரு நாய் இன்னொரு நாயை வீட்டை சுற்றி துரத்தி இருந்தது.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
எதுக்கு துரத்துதுன்னு தெரியல, ஆனா வெறித்தனமா துரத்துது. இங்க பாருங்க, அலைக்கா எஸ்கேப் ஆயிட்டான். இதுங்க இப்படி விளையாடுறத பார்க்கவே செமையா இருக்குல்ல. இந்த குரங்கு பழத்தை பார்த்ததும் சந்தோஷத்துல
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
டேய், இதை யாருக்கிட்டையும் காட்டிடாதீங்கடா, மானம் போயிடும். பூனைக்கு ஒரு புறாவை கூட பிடிக்க தெரியலன்றுவாங்க.
இந்த மரத்துல இருந்த ஓந்தான் வித்தியாசமா ஓடி இருந்தது.
ரொம்ப வித்தியாசமாக ஓடி இருக்கு. இந்த போட்டியில் இந்த நாய் தப்பான இடத்துல தப்பான நேரத்தில் மாட்டிக்கிச்சு போங்க. அந்த காலை கொம்பை வச்சு பந்தாடிடுச்சு.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
குரங்கு வேகமாக வந்தது. ஆனால் திடீர்னு என்னதை பார்த்ததுன்னு தெரியல,
Run.
எடுத்தது பாருங்க ஓட்டம். இங்க இது நடந்து போறத பார்க்கவே காமெடியா தான் இருக்கு. இந்த கரடிய ரெண்டு நாய் துரத்தி இருந்திருக்கு. ஆனா அந்த கரடி இந்த கோழி குஞ்சு தப்பாவை தேடி வந்திருந்திருக்கு. ஆனா அந்த கோழி,
டேய் நான் அப்பா இல்லடா, டேய் நான் அப்பா இல்லடா, நான் அப்பா இல்ல, பின்னாடி வராத.
ஒரு நிமிஷம் அதை கேளுங்க. நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல. நாங்க உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வீடியோஸ் பண்றோம். இன்னும் அடுத்தடுத்து பெஸ்ட்டாக கொடுக்க எங்களை சப்போர்ட் பண்ற விதமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாய் கோழியை பார்த்து பயப்படுமா? இந்த பயந்து இருக்குல்ல. குரங்கு எந்த அளவுக்கு ஒரு சேட்டக்கார விலங்குன்னா சும்மா இருந்தவரை வாழை வச்சு சீண்டி இருந்தது. அவர் வாழை தொட்டதும்
நீ வேணா சண்டைக்கு வா.
இந்த கொரிலா ஆழ்ந்த சிந்தனையில இருந்தது. அப்படி என்ன யோசிச்சிருக்கும், என்னவா இருக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நல்ல மைண்ட் வாய்ஸ் கமெண்ட்டை செலக்ட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து ஷார்ட்ஸில் போடுறேன்.
டேய் தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொண்டுற பார்த்துக்கோங்க.
பெரியப்பா.
போக மாட்டிக்கிற, அதை பிடிச்சி இழுக்கிற.
பொதுவாக பூனைங்க தான் நாயை பார்த்து பயப்படும். ஆனால் இங்கே அப்படியே ஆப்போசிட்டாக நடந்திருக்கு. பூனையை பார்த்து இந்த நாய் ஜோரம் அடிக்கிற மாதிரில நடுங்குது. ஏண்டா அம்புட்டு தூரம் ஏறிட்ட, அதை கிராஸ் பண்ணுறதுக்கு ஏண்டா இம்புட்டு பயம்? அது ஒன்றும் பண்ணாது வாடா.
அச்சச்சோ. மனுஷங்க கோயிலை சுத்தி வர்ற மாதிரி இந்த நாய்க்கு என்ன வேண்டுதலோ தெரியல, காரை சுத்தி சுத்தி வருது.
வேண்டுதல் சுவாமி. இந்த மாதிரி வேண்டுனா நினைச்சது நடக்குமா?
யார் சொன்னது?
ஊமையடிகள் சுவாமி.
ஒரு கான்சர்ட்ல சிங்கர் வருவார்னு பார்த்தா வந்தது இந்த நாய் ஸ்டேஜ் ஏறி கலக்கு கலக்குன்னு கலக்கிடுச்சு.
நம்மளை பார்த்து தான் கத்துறாங்க, ஆனா ஏன் கத்துறாங்கன்னு தெரியலையே.
இவர் நடந்து வரும்போது எதிரில் ஆடுங்க வந்திருக்கு. அத ஷூ
உன்னைய பார்த்து ஷூன்னு சொல்லிட்டானே, அதானே எம்புட்டு தைரியம் அவனுக்கு.
உடனே அவர் பெட்டெக்ஸ்லயே ஒரு முட்டி முட்டி பழி வாங்கிருச்சு. ஆனா முட்டினதும் மத்த ஆடுங்களும் தெரிச்சு ஓடி இருந்தது பாருங்க.
என்னது தலைமுடி எங்க வெட்டின? இது பெஸ்ட் ஆஃப் அமெரிக்கா. இது பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா? இல்ல, நானே வெட்டிக்கிட்டேன்.
அந்த நாய் நினைக்கும், இவன் போடுற ரெண்டு பிஸ்கெட்டுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. பொதுவாகவே நாய்ங்க வாலாட்டி தான் பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த நாய்
ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர்
எதிரில் ஜோடியை பார்த்ததும் வாழை எப்படி ஆட்டணும்னு கூட மறந்துடுச்சு போல. சில வீட்டில் நாயை தடுக்கிறதுக்காக இந்த கேட்டை போட்டு பார்த்துருப்போம். அப்படி இங்க போட்டிருந்த கேட்டை என்னடா ஜம்ப் இது, நின்ன இடத்துல இருந்து தாண்டிடுச்சு. தலைவன் எங்க உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காருன்னா,
அடே பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு.
முதல்ல அது எப்படி அங்க போயிருக்கும்? அது உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தா இது ஃபர்ஸ்ட் டைம் மாதிரிலாம் தெரியல.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
செவனேன்னு வந்த பூனைய வம்பிழுத்துருக்கு. அதுக்கு பதிலடி உடனே கிடைச்சிடுச்சு. குரங்கு தான் சேட்டை பண்ணி எல்லாரையும் அலக்களிக்கும். ஆனா இவரு
ஆ ஆ ஆ
ஒரு பழத்தை காட்டி அந்த குரங்கை அலக்களிச்சிருந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
தூக்கி போடுறேன்னு எரிஞ்சிட்ட.
என்னங்கடா பூனை இந்த சைஸ்ல இருக்கு? சாப்பிட்றத மட்டும்தான் வேலையா வச்சிருந்திருக்கும் போல. ரொம்ப குஸ்தியா வளர்த்துருந்துருக்காங்க. இவர் அந்த பறவைய விரட்டி விட்டுருந்தாரு. எதுக்கா இருக்கும்? அங்க பாருங்க, பூனை அதை வேட்டையாட ரெடியா இருந்தது.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா? புணம் தூக்கம் உங்களை வண்டி கிடைக்குமாடா?
பாருங்க, நல்லா சுத்துறனா? இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம். இன்னும் வேகமா சுத்தட்டா? சும்மா பார்த்துட்டு மட்டும் போகாதீங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க.
கம்பியை தாண்ட நினைச்ச பூனை இறங்க பயந்து நின்னுடுச்சு. அதை பார்த்த காக்கா,
கிரீஷ் டப்பாவை எப்படி உதச்ச?
மாடு பழங்களும் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த மாடு
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
ஒட்ட கோழியை உழுங்கிடுவ போல.
இன்னைக்கு ஒரு புட்டி.
டேய், அது உன் மேல உருண்டா நீ என்ன ஆவுன்னு தெரியுமா?
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
இதை பாருங்களேன், இந்த நாய் வாத்துங்களை துரத்தி விளாண்டுருக்கு. அப்போ அதுல ஒரு வாத்து நாய்கிட்ட இருந்து தப்பிக்க செத்த மாதிரி நடிச்சிடுச்சு. நாய் போனதும்
தப்பிச்சோண்டா சாமி, ஓடிடுறா கைப்புள்ள.
பன்றிகளும் நக்கல் பிடிச்ச விலங்கு தான். அது மேல தண்ணி அடிச்சதும்
<laughs> No, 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 no.
இதான் அல்டிமேட்டு. இந்த லேடி குரங்குக்கு பழம் கொடுத்துருக்காங்க. பாசத்துலலாம் இல்லை, அவங்க ஐஃபோனை அந்த குரங்கு பிடுங்கி வச்சிருந்தது. பழத்தை கொடுத்துட்டு ஐஃபோனை வாங்கியிருக்காங்க. நல்ல டீல். ரெண்டு பூனையும் பாலை குடிக்கிறதுக்கு
நான் தாண்டா குடிப்பேன், நான் தாண்டா குடிப்பேன், நான் தாண்டா குடிப்பேன். எனக்கு தான் அது. சரி, இந்த நீயே குடி. இல்ல நீயே குடி. பரவாயில்ல, நீயே குடி.
ரோட்ல யார் வாக்கிங் போறான்னு பாத்தீங்களா? ஒரு எலும்பு துண்டுக்கு இந்த ரெண்டு நாயும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த கேப்ல அது ஆட்டையை போட்டுடுச்சு. தோட்டத்துல ஆமை கிடந்திருக்கு. அதை என்னன்னு பார்த்த குதிரை என்ன இப்படி பயந்து ஓடுது? தாத்தா போட்டோவுக்கு போஸ் கொடுக்கும்போது கோழி அவர் கேட்க கொத்திட்டு போயிடுச்சு. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் போல. அதுல என்ன ஒரு சந்தோஷம். இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். நாய்ங்களும் ஒரே இடத்த எவ்வளோ நேரம் தான் சுற்றி சுற்றி வரும். அதுங்களுக்கும் போர் அடிக்கும்ல. போர் அடிக்கும்போது என்ன தம்பி பண்றீங்க?
கல்லு தூக்குனாதான் பொண்ணுன்ட்டாங்க, அதான் தூக்க பாக்குறேன், முடியல, உருட்டிக்கிட்டு இருக்கேன்.
கண்ணாடிக்கு அந்த பக்கம் இருந்த நாய் ரொம்பவே ஆக்ரோஷமா இருந்தது. கதவை மட்டும் திறந்தாரு கடிச்சு கொதறிடும்னு நினைச்சா என்ன அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சே. டேய், கொஞ்சம் முன்னாடி தான் அந்த வரத்து வந்த, போடா டம்மி பாபா. பூனை வில்லனா இருந்தா எப்படி இருக்கும்? இத பாருங்க, இது பார்க்கறதே பயமால இருக்கு. நிஜமாவே வில்லன் மாதிரியே பாக்குது. நாயும் பைக் ரைடு போக ஆசைப்படும் போல. இந்த குரங்கு ஒரு சரம் சிப்ஸை அலைக்கா தூக்கிட்டு போயிடுச்சு.
என்ன பண்ணிடுறாங்க? எடு ஒரு சரம் லேஸ் பண்ணிட்ட. ஆமா, இன்னைக்கு மத்தியான சாப்பாடு இதுதான். ஒரு பிஸ்கட் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு வாழைப்பழம் கேட்டா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க?
நாயை எப்படி இல்லாம ட்ரெயின் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனா இவரு அந்த நாய்க்குள்ள டேலண்ட்டை எப்படி கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க. யதார்த்தமா வச்சாங்களா இல்லை அதுக்கு எட்டக்கூடாதுன்னே வச்சாங்களான்னு தெரியல. அதுவும் விடாம முட்டி பார்க்குது, ஆனா எடுக்க முடியல.
பக்கத்து வீட்டுக்காரன் காலையில ஆரம்பிச்சுட்டானா கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விடுறாங்களா?
கூப்பிட்டதுக்கு உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா?
சரி, என்ன சண்டைன்னு கேப்போம்.
இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு அது சம்பந்தப்பட்ட
நல்லா அடிச்சுக்கோங்க அடிச்சுக்கோங்க.
யானைக்கு அடிச இருக்கும். அடே, ட்ரெஸ்ஸை போட்டு கலக்குதே இந்த நாயே. அட, இதை பார்க்க ஏதோ யோகா பண்ற மாதிரியே இருக்குல்ல. பூனைங்க எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ்னா ஒரு செகண்ட்ல
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
இந்த சிரிப்புக்கு பின்னாடி இப்படி யாருக்கெல்லாம் நடந்திருக்கு? எனக்கு நிறையவே நடந்திருக்கு. அங்க போன நாயை பிடிச்சி வச்சு ஒரு குரங்கு கூட்டம் ஃபுல் பாடி செக்கப் பண்ணிட்டு இருக்கு.
காது மூக்கு கண்ணெல்லாம் கரெக்டா இருக்கா? நாலு கால் இருக்கா பாருங்க. இருக்கு. போலாம் போலாம் போலாம்.
இந்த பூனை அந்த பறவைய சைலண்டா பிடிக்க போயிருந்தது. ஆனா குருவியெல்லாம் பிடிச்சி தின்னுட்டு அது கூட்டிலே படுத்து கிடக்குற நியாயமா இதெல்லாம்? போகக்கூடாதுன்னு தடுப்பு வச்சா அதை இந்த நாய் கேட் வாக் தானே பண்ணணும், என்ன மூன் வாக் பண்ணுது? இந்த பூனை ஜம்ப் பண்ண ஏம் பண்ணது இங்க, ஆனால் ஜம்ப் பண்ணது இந்த பூனை அது காதில் என்ன சொல்லுச்சுன்னு தெரியல, ஏதோ சொன்னதும் அதை பலார்னு ஒன்று விட்டுடுச்சு. அந்த நாய் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம தத்தளிச்சுது. அப்புறம் எப்படி உள்ள வந்தோன்னு யோசிச்சு அப்படியே வெளியே வந்துடுச்சு. அங்கனக்குள்ள நடந்து வந்த நாய் திடீர்னு
எடுத்தேம்பாரு ஓட்டம்.
அவர் செருப்பை கவ்விட்டு ஓடிடுச்சு.
இன்னைக்காச்சும் அவங்கிட்ட ஃப்ரெண்ட் ஆயிடுவோம்.
மச்சான் நல்லா இருக்கியா? போடா டேய் போடா. ஆத்தி, இன்னும் நம்ம மேல கோவமா தான் இருக்கான் போல.
ஃபோன் சார்ஜ் போட்டிருந்த ஒயரை இந்த எலி என்ன ஊஞ்சலாக்கிடுச்சு. ஒரு பூனை அங்கிருந்த தவளையை பார்த்ததும் என்ன அதுவும் தவளை மாதிரியே குதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பூனையோட சேட்டையை பார்த்தீங்களா?
சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று.
சப்போஸ் பூனை டாம் அண்ட் ஜெரி பார்த்தா பூனை அந்த ஜன்னல் வழியா வர்றதுக்கு அது காது தான் தட்டுதுன்னு நினச்சிக்கிச்சு. ஓடி வந்து தவறுதலா விழுந்தா சரி, ஆனா இந்த நாய் நடந்து போய் உள்ள விழுந்துடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.